அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கோயிலில் வந்து கரகம் வர போகிறாங்க. அதனால் எங்கள் வீட்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எப்படி செய்வோன்னா, வெத்தலை பாக்கு, பழம், தெரியுதா பாருங்கள், வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், இது கூட வந்து பூ எடுத்து வச்சுடுவோம் சாமிக்கு வந்து தீபாராதனை கொடுக்கறதுக்கு. தட்சிணா வந்து நம்மளால் முடிஞ்சது வச்சு கொடுத்துடலாம். எனக்கு எப்போவுமே வேப்பிலை வந்து எனக்கு ஃபுல்லாக இருக்கணும், எனக்கு அதுதான் ரொம்ப ஆசை. ஸோ இப்போ நான் வந்து இங்கே தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணி வந்து கரகம் ஊரெல்லாம் சுற்றி வருவாங்க இல்லையா, இந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் வேப்பிலையை வந்து உருவி போட்டுருங்க. இந்த வேப்பிலை வந்து ஒரு மெடிசினலாகவும் நம்மளுக்கு நல்லது. ஏன்னா வந்து கிருமிகள் எதுவும் நம்மளை அண்டாது, உடல்லையும் சரி நம்ம வீடுகள்லையும் சரி. அதே மாதிரி நம்ம உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியம். இந்த வேப்பிலையோட காற்றை சுவாசிக்கும் போது இதை உருண்டையாக நம்ம செஞ்சு வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி சாப்பிடும்போது இந்த கொழுந்தெல்லாம் அவ்வளோ ஒரு மெடிசனல் வேல்யூ இருக்குது. ஸோ அதனால் இயற்கையிலையும் சரி நம்ம உடல் நலத்துக்கும் சரி எல்லாத்துக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம் தான் மருந்து அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த வேப்பிலையா. கொஞ்சம் மஞ்சள் வச்சுருக்கேன். வேப்பிலையும் மஞ்சளையும் சேர்த்து தண்ணியில் கலந்து அவங்க கரகம் வருவாங்க இல்லையா, சாமிங்க கரகம் தூக்கிட்டு வருவாங்கல்ல அம்மனை, அவங்க கால்களில் இதை நம்ம ஊற்றிடணும். பாத பூஜை பண்ணி அதுக்கப்புறம் மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணிக்கணும். தீபாராதனை பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லது. இந்த ஆடி மாதம் வந்து நம்ம சாமிக்கு செய்கிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம வீட்டில் இந்த மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரி வேப்பிலை இதெல்லாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு வைப்ரேஷன் வீட்டில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் தவறாமல் செய்யுங்க. பழக்கம் இல்லைனா கூட நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கும் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரகம் வர ஆரம்பிச்சிச்சு, சத்தம் கேட்குறாங்க. ஓகே பாய். ஒரு ஃபோட்டோ எடுத்து ஆஃப் பண்ணுறேன்.